மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருந்தலூரில் புதிதாக செயற்கை புல்வெளி விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன், பிரபல திரைப்பட நடிகை தேவயானி, புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பிரபல நடிகர் மணி, ஜெயா டிவி செய்தி வாசிப்பாளர் சண்முகவேல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திறப்பு விழாவின் போது கிரிக்கெட் வீரர் நடராஜன் பந்து வீச, அமைச்சர் லட்சுமி நாராயணன், நடிகை தேவயானி, நடிகர் மணி உள்ளிட்டோர் விளையாடினர். அப்போது நடிகை தேவயானிக்கு வீசப்பட்ட ஒரே பந்தில் அவர் கிளீன் போல்டானார். தொடர்ந்து நடிகர் தேவயானி மற்றும் கிரிக்கெட் வீரர்கள் நடராஜ் ஆகியோரிடம் ரசிகர்கள் ஆட்டோகிராஃப் பெற்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியை இந்திய அணி கண்டிப்பாக வெல்லும், நடராஜன் பேட்டி. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கிரிக்கெட் வீரர் நடராஜன், தற்போதைய இந்திய அணி டெஸ்ட் கிரிக்கெட், ஒருநாள் கிரிக்கெட் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட் ஆகிய மூன்று பிரிவுகளிலும் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான பயிற்சி போட்டியில் இந்தியா இருநூற்று அறுபது ரன்கள் அடித்தது சிறப்பான ஒன்று என்றும், நாளை துவங்க உள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றும் என்று தனக்கு மிகுந்த நம்பிக்கை இருப்பதாக தெரிவித்தவர் இந்திய அணிக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
மயிலாடுதுறையில் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே வந்து டர்ஃப் கிரிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எல்லாருக்கும் டைமே இருக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் அந்த பழைய ஸ்கூல் முடிஞ்சது எல்லாம் பசங்களாம் வந்து விளையாடுற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது, ப்ளஸ் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ரிலீஃப் ஆகும். ஸோ இது ஓவரால் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இவங்கள இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அதுவும் இந்த கிராம அந்த டிஸ்ட்ரிக்ஸில் இப்படி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களோட இன்னும் நிறையா விஷயங்கள் பண்ணணும்னு என்னோடய வாழ்த்துக்கள். அண்டு தேங்க்யூண்ணா. டெ டெல்டா டர்ஃப் கிரிக்கெட் அஃபிஷியலாக உங்களுக்கு தெரியும், இப்போ சூப்பராக இந்தியன் டீம் வந்து எல்லா எல்லா ஃபார்மேட்லேயும் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. வார்ம் அப் கெமிக்கலோட நேற்று கூட இரநூத்தி எண்பது அறுபது அடிச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. I think இந்த வருஷமும் நம்மளோட, அதுவும் இந்தியாவில் நடக்கிறதுனால கப்பு நம்மளுக்கு தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக நமக்கு தான். ஸோ ஆல் யங்ஸ்டர்ஸ் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நானும் ஆவலாக இருக்கேன், நான் எப்போ மேட்சை ஓ நடக்கணும், எப்போ பார்க்கணுன்னு அந்த ஒரு இதில் இருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், கண்டிப்பாக கப்பு நமக்கு தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.